ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் 10, எட்டாம் திருமொழி. இது 10வது பாசுரம். இது அச்சோ பருவம். துன்னிய பேருருள் சூழ்ந்து உலகை மூட மன்னிய நான் மறை முற்றும் மறைந்திட பின் இவ்வுலகினில் பேரருள் நீங்க அன்று அன்னம் அது ஆனானே அச்சோ அச்சோ அருமறை தந்தானே அச்சோ அச்சோ. துன்னிய பேர் இருள் சூழ்ந்து உலகை மூட மன்னிய நான் மறை முற்றும் மறைந்திட பின் இவ்வுலகினில் பேர் இருள் நீங்க அன்று அன்னமதானானே அச்சோ அச்சோ அருமறை தந்தானே அச்சோ அச்சோ. மன்னிய நான் மறை முற்றும் மறைந்திட, நான்கு வேதங்களும் மறைந்து போயின. அதனால் என்னாச்சு? துன்னிய பேருள் புண்ணிய பேர் இருள் சூழ்ந்து உலகை மூட, இந்த உலகத்தை எல்லாம் இருள் சூழ்ந்து விட்டது. சாதாரண வேதம் போச்சுன்னா அஜ்ஞானம் என்கிற இருள் சூழ்ந்து விட்டதுங்கிறத அப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம. வேதம் மறைந்ததனால் அஜ்ஞானம் இந்த உலகம் முழுவதும் பெரிய இருட்டாக பரவிவிட்டது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க நீங்கள். துன்னிய பேர் இருள் சூழ்ந்து உலகை மூட மன்னிய நான் மறை முற்றும் மறைந்திட பின் இவ்வுலகினில் பேர் இருள் நீங்க. மேற்கொண்டு என்ன பண்ணான் பெருமான்? இந்த உலகத்தில் அந்த இருள் நீங்கும்படியாக அன்று அன்னமது ஆனானே அன்னமதாதானே எழுதிப்பார் பாசுரத்தில். இப்படி அன்னம் அது ஆனானே அச்சோ அச்சோ அப்படின்னு பிரித்து படித்தா நமக்கு அர்த்தம் நல்லா புரியும். அன்று அன்னமதானானே, அன்ன வடிவில் வந்து உலகத்திற்கு வேதத்தை அளித்தான், அதனால் இந்த உலகினில் பேரருள் நீங்கிற்று அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பின் இவ்வுலகினில் பேர் இருள் நீங்க அன்று அன்னம் அது ஆனானே அன்னமதானானே அச்சோ அச்சோ அருமறை தந்தானே அச்சோ அச்சோ. அன்னமாய் வந்து அருமறை பயந்தான் அப்படின்னு சொல்வார் திருமங்கை ஆழ்வார். அதே தான் இந்த பாசுரத்தை சொல்கிறார். அர்த்தமாறுதுன்னு நினைக்கிறேன். அம்சாவதாரம் எடுத்தது மறைந்து போன வேதங்களை உலகத்துக்கு கொடுப்பதற்காக அப்படிங்கிற அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போது பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். துன்னிய பேருருள் சூழ்ந்து உலகை மூட மன்னிய நான் மறை முற்றும் மறைந்திட பின் இவ்வுலகினில் பேர் இருள் நீங்க அன்று அன்னமதானானே அச்சோ அச்சோ அருமறை தந்தானே அச்சோ அச்சோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.